சிம்மம் ராசி இது ஒரு சாதாரண ராசியே கிடையாதுங்க. ஏன்னா இந்த சிம்ம ராசி பிறப்பாலேயே கிங்கா இருக்கக்கூடிய ஒரு ராசி. எங்க போனாலும் உங்களோட செயல் அப்படிங்கிறது எல்லோரையுமே ஈர்க்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கும். அமைதியா இருந்தாலும் கர்ஜனை வந்தா உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய ராசி தான் இந்த சிம்ம ராசி. உங்களுக்கு இந்த தை அமாவாசையால் ஏற்படக்கூடிய கிரகநிலை அமைப்பால் என்ன மாதிரியான மாற்றத்தை நீங்க சந்திக்க போறீங்க அப்படிங்கிறது தான் நாம இப்ப இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த பதிவை நீங்க பயன்பெறக்கூடிய வகையில் இருக்குங்க. அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்க எளிய முறையில கணிச்சுக்க விரும்புனா டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி எளிய முறையில நீங்க உங்க ஜாதக கணிப்பை தெரிஞ்சுக்கலாம். இது எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வுக்கு பயன்படும். தை அமாவாசை எல்லா மாசமும் தான் அமாவாசை வருது. இந்த தை அமாவாசை ஏன் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததா பார்க்கப்படுது அப்படின்னு பார்த்தா, புரட்டாசி மாதத்துல மகாலய அமாவாசை வருது இல்லையா? அப்ப நம்மளுடைய முன்னோர்கள் பித்ரு லோகத்திலிருந்து பூலோகம் வருவாங்க. அவங்க தை மாசம் வரைக்கும் நம்ம கூட இருந்து நாம செய்யற பூஜை, நம்ம செய்யற தானம், இதை வச்சு நமக்கு ஆசீர்வாதம் கொடுப்பாங்க. அப்படி சிறப்பு வாய்ந்த ஒரு அமாவாசை தை அமாவாசை. முன்னோர்களின் ஆசி கிடைக்கக்கூடிய அமாவாசை. இந்த நாள்ல விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட்டா பித்ரு தோஷம் நீங்கும், முன்னோர்களின் சாபம் நீங்கும். இதனால இந்த சிம்மராசிக்காரங்க இந்த ஒரு வாய்ப்பை தவற விடாம பயன்படுத்திக்கோங்க. ஜனவரி 18ஆம் தேதி தை அமாவாசை வருது. அன்றைய தினம் நீங்க உங்களுடைய முன்னோர்களுக்கு பித்ரு கடமைகளை செய்யுங்க. ஏழை எளியவங்களுக்கு முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. இதனால நல்ல ஒரு உயர்வையும் நன்மையும் பெறுவீங்க. முக்கியமா பித்ரு தோஷத்தால் ஏற்படக்கூடிய அனைத்து வித தடைகளும் நீங்கும். முன்னோர் சாபங்கள் நீங்கி நல்ல ஒரு உயர்வுக்கு நீங்க வரக்கூடிய அமைப்பு இருக்கு. அதனாலதான் தவற விடாம இந்த அமாவாசையை பயன்படுத்திக்கோங்க இந்த காலகட்டத்தை அப்படின்னு சொல்றோம். அதே போல நீங்க குலதெய்வ வழிபாடை செய்யறதும் நல்லது. ஏன்னா நம்மளோட முன்னோர்களை தான் நம்ம குலதெய்வமா வழிபடுறோம். இன்றைய தினம் குலதெய்வ வழிபாடு செய்வதாலையுமே நன்மையை பெற முடியும். இந்த பதிவு பார்த்துட்டு இருக்க சிம்மராசி அன்பர்கள், உங்களுடைய குலதெய்வம் என்ன தெய்வம் அப்படிங்கிறதையும் நம்ம சேனல் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. உங்க குலதெய்வத்திடம் உங்களுக்காக நாங்க பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். எல்லா வகையிலையுமே நல்ல ஒரு உயர்வு பெற்று நலமுடன் வாழ உங்களுக்குமே நாங்க வாழ்த்துக்களை முதல்ல சொல்லிக்கிறோம். இந்த சிம்ம ராசி நீங்க பாருங்க, சூரிய பகவான ராசி அதிபதியா கொண்டவங்க. பெரும்பாலும் உங்களோட செயல்கள் எப்பொழுதுமே நல்ல ஒரு பிரகாசமான சூழல்ல இருக்கும். நீங்க ஒரு இடத்துல இருக்கிறீங்க அப்படின்னா கூட தலைமை பொறுப்பு தானா வந்து சேரும். ஏன்னா உங்க ராசியோட அம்சம் அது. இந்த சிம்ம ராசிக்காரங்க வெள்ளிக்கிழமையில சிவபெருமான வழிபாடு செய்யறதுனால நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் பெற முடியும். உங்க ராசி அதிபதி ராஜ கிரகமா இருக்கக்கூடிய சூரியன் ராஜபோகத்தோடு இருக்க விரும்புவீங்க. அந்த விருப்பம் சிவபெருமானின் அருளால் நிறைவேறும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும் போது கூட உங்க ஆள் மனதில் ஒரு பிரார்த்தனையை நினைச்சுக்கிட்டு செய்யுங்க. அந்த பிரார்த்தனை விரைவில் நடக்கும். நன்மை வெகு விரைவில் உங்களை வந்தடையும். இந்த மாதத்தின் கிரக நிலைகளும் இந்த கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்களும் தாக்கங்களும் உங்களுக்கு என்ன மாதிரியான அமைப்பை உருவாக்க போகுது அப்படிங்கிறத வாங்க நாம இப்ப விரிவா பார்க்கலாம்.
சிம்ம ராசி, இந்த ராசியில மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம் இந்த 3 நட்சத்திரங்களும் இருக்கு. உங்களுக்கு இப்போ கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் ராசியில கேது இருக்காரு. பஞ்சமஸ்தானத்துல சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் 4 கிரகங்களும் இருக்கு. கலசரஸ்தானத்தில் சனி ராகுவும், தொழில் ஸ்தானத்தில் சந்திரனும், லாபஸ்தானத்தில் குரு பகவான் வக்கர இயக்கத்திலையும் அமைஞ்சிருக்காங்க. இப்படி ஒரு நிலை தாங்க இப்போ உருவாகி இருக்கு. இந்த நிலைகள் ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் தான் இந்த மாதம் உங்களுக்கு என்ன மாதிரியான பயனை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க உதவியா இருக்கு. தன்னோட தோரணையால எல்லா காரியத்தையுமே சாதிக்கக்கூடிய திறமை கொண்டவங்களா நீங்க இருப்பீங்க. அதாவது நல்லது கெட்டது தெரிஞ்சு செயல்படுவீங்க. ஒருத்தர் என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறது அவங்க பேச ஆரம்பிக்கும் போதே நீங்க யூகிக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களுக்கு பாருங்க, இப்போ இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்திலையுமே அவசரம் காட்டாம பொறுமையை கடைபிடிக்கணுங்க. அப்படி பொறுமையை கடைபிடிச்சிங்கன்னா எல்லா காரியத்திலையுமே நீங்க வெற்றி வாய்ப்பை நிச்சயமா பெறுவீங்க. ஏன்னா கடந்த காலத்துல அவ்வளவு பிரச்சனைகளையும் தடைகளையும் தாண்டி வந்திருப்பீங்க. இந்த மாசம் உங்களுக்கு சில உயர்வான பலன் உருவாகுது. அது என்னன்னா, தடைபட்டு போன பண வரத்து சீரா வந்து சேரும். பண வரவு நல்லா இருக்கும். உடல் ஆரோக்கியத்தால பாதிக்கப்பட்ட உங்களுக்கு இப்போ உடல் ஆரோக்கியம் சீராக மாறும். மருத்துவ செலவு குறைஞ்சி காணப்படும். இந்த கோபத்தை மட்டும் குறைக்க பாருங்க. இந்த கோபத்தால வீண் பகை வரலாம். அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, கூட இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, குடும்பத்துல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, யாருக்கிட்டையுமே இந்த கோபப்படும் போது நிதானமா இருங்க. கோபப்படாம இருக்கிறது இந்த மாசம் ரொம்ப ரொம்ப நல்லது. கோபத்தால நிறைய பிரச்சனைகளை பார்த்துருப்பீங்க. அதனால கோபத்தை தவிர்க்க பாருங்க. கோபத்தால பகை வரலாம். அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம், அடுத்தவங்களோட விஷயத்துல நீங்க தலையிடாம ஒதுங்கி போறது ரொம்ப ரொம்ப நல்லது. செலவு கொஞ்சம் இருக்கு, அது ஆடம்பர செலவா கூட இருக்கும். அத்தியாவசிய செலவு செய்யுங்க, ஆடம்பர செலவை தவிர்க்க பாருங்க. இது பண விஷயத்துல பின்னடைவு வராம உங்களை பாதுகாக்கும். வாகன சேர்க்கை நல்லா இருக்கு. வாகனம் மூலம் நல்ல வாய்ப்பு இருக்கு. அதே போல நீங்க மேற்கொள்ளக்கூடிய பயணம் திடீர் பயணமா இருக்கும். அந்த திடீர் பயணத்தின் முடிவுல நன்மை வந்து சேரும். தொழில் வியாபாரத்துல இருக்கிறவங்க பாருங்க, இப்ப கொஞ்சம் உங்க தொழில் வியாபாரம் இதோட விரிவாக்கத்திற்காக சில கூடுதல் செலவை சந்திக்கிற மாதிரியான சூழல் உருவாகி இருக்கு. புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதுல கொஞ்சம் வேகம் இருக்கும். உங்களுக்கு தேவையான பண உதவியுமே தக்க சமயத்துல கிடைக்கும். அதனாலதான் சொல்றோம், கூட இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் ஒத்துழைச்சி போங்க, விட்டு கொடுத்து போங்க அப்படின்னு. உத்தியோகத்துல இருக்கிற உங்களுக்கு பாருங்க, வேலை பளு கொஞ்சம் அதிகமா இருக்கும். கூடுதலா பணி சுமை இருக்கிறதுனால உடல் சோர்வு வரலாம். நேர நேரத்துக்கு சாப்பிட்றது, சரியான நேரத்துல தூங்குறது, இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. கூட வேலை செய்யறவங்க கிட்ட தேவையில்லாம வாக்குவாதத்தை ஏற்படுத்தாதீங்க. வாக்குவாதங்களை தவிர்க்க பாருங்க. குடும்பத்துல இருக்கிறவங்க சொல்ற விஷயத்த சாதாரணமா எடுத்துக்காதீங்க. கவனமா கேட்டு அவங்களுக்கு தேவையான விஷயத்த செஞ்சு கொடுங்க. கணவன் மனைவி உங்களை பொறுத்த வரைக்கும் பாருங்க, குடும்பத்துல பிரச்சனை அப்படிங்கிறது வர்றது சகஜம்தான். ஆனா முடிஞ்ச அளவுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போறது நல்லது. அப்படி இருந்தா மன அமைதி கிடைக்கும். குடும்பத்துல சந்தோஷமான சூழல் இருக்கும். உங்க பிள்ளைங்களோட நலனில கொஞ்சம் அக்கறை காட்ட பாருங்க. அவங்க எதிர்காலம் பத்தின சிந்தனை இப்ப அதிகரிக்கும். பெண்களை பொறுத்த வரைக்குமே கோபத்தை குறைச்சிக்கிட்டு எல்லோர்கிட்டையுமே நிதானமா பேசி பழகிறது நல்லது. நிதானமா பேசுறது பிரச்சனை ஏற்படாம தடுக்கும். உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க கவனம் செலுத்தணும். உங்களுக்குமே கையிருப்பு கரையும், கொஞ்சம் செலவு அதிகரிக்கும். கலைத்துறையில இருக்கிற நீங்க பாருங்க, விடாமுயற்சியோடு உங்களுக்கு தேவையான அனைத்து காரியத்தையுமே சிறப்பா செய்து சாதகமான பலனை பெற போறீங்க. பண வரத்து திருப்தி தரும் வகையில இருக்கும். இது வரைக்கும் இருந்த தடைகள் எல்லாம் உங்களை விட்டு நீங்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, முழு முயற்சியோடு ஈடுபட்டா நன்மைகளை பெறலாம். எந்த அளவுக்கு முயற்சி செய்றீங்களோ அந்த அளவுக்கு நல்ல விஷயம் உங்களோட வாழ்க்கையில இந்த மாசம் நடக்கும். எல்லாத்துலேயுமே சாதகமான பலன் வரணும் அப்படின்னா கவனமா முன்னெச்சரிக்கையா செயல்படணும். அப்படி இருந்தீங்கன்னா அனைத்து காரியத்திலையுமே அனுகூலமான பயன்களை நீங்க நிச்சயமா பெறுவீங்க. அதுவும் பாருங்க, இந்த அரசியல் துறையில இருக்கிற உங்களுக்கு இப்ப புத்தி தெளிவு வரப்போகுது. மனதுல ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் வரும். இது வரைக்கும் இருந்த மனக்குழப்பம் தீரும். ஏன்னா ராசிநாதன் சூரியன் அவரோட சஞ்சாரம் ரொம்பவுமே நல்லா இருக்கிறதுனால பணவரவு அதிகரிக்க போகுது. ரொம்ப நாளா உங்களை தொல்லை தந்துகிட்டு இந்த பிரச்சனை இப்ப முடிவுக்கு வரும். அரசு மூலம் நடக்க வேண்டிய பணிகள் தொய்வு நிலை நீங்கி நல்லபடியா நடந்து முடியும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பாருங்க, உங்களோட பாடங்களை படிக்கிறதுல அலட்சியம் காட்டாம கவனமா படிக்கிறது நல்லது. நீங்க இந்த மாசம் விளையாட்டு போட்டிகள் ஏதாவது கலந்துக்கிறீங்க அப்படின்னா ரொம்பவுமே கவனமா இருங்க, எச்சரிக்கையா செயல்படுங்க. சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் உங்களோட குழந்தைகளால் உங்களுக்கு பெருமை வந்து சேரும் யோகம் பிறந்திருக்கு. தொழில் வியாபாரத்துல உங்க பார்ட்னர்கள் விவகாரங்கள்ல கவனம் செலுத்தணும். அதே போல புதுசா ஆர்டர் ஏதாவது வருது அப்படின்னா திட்டம் தீட்டி செயல்படணும். திட்டம் இல்லாம செயல்பட்டா அது தாமதமா வரும். உங்ககிட்ட வேலை செய்யற வேலையாட்கள் கிட்டயுமே நீங்க கவனமா இருக்கணும். நல்ல முன்னேற்றம் இருக்கு. சரியா நீங்க பிளான் பண்ணி பண்ணா எல்லாமே நல்லதா இருக்கும். வீண் அலைச்சல் மற்றும் வீண் விரயம் ஏற்படாம கவனமா செயல்பட்டா நல்லது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப நாளா நடந்து முடியாத காரியம் ஒன்று இப்போ நல்லபடியா நடக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, திட்டம் போட்டு செயல்படுங்க, நல்லது நடக்கும். பலன்கள் சற்று தாமதமா வரலாம். ஆனா நீங்க உழைக்கிறத குறைக்க கூடாது. மற்றவங்களோட பிரச்சனைகளை வீணா தலையிடாம இருக்கிறது நல்லது. நண்பர்களா இருக்கிறவங்க கூட இந்த காலகட்டத்துல விரோதிகளா மாறிடுவாங்க, கவனமா இருங்க. உத்திரம் 1ஆம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த மாசம் கூட்டு தொழில இருக்கிறவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போகணும்.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நிர்வாக திறமை வெளிப்படும். இதனால நல்ல ஒரு உயர்வுக்கு வருவீங்க. மேல் அதிகாரியின் ஆதரவு உங்களுக்கு பக்கபலமா இருக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, மேல் அதிகாரிகளின் அனுசரணை இது எல்லாமே உங்களுக்கு உண்டாகுது. அதாவது உத்திரம் 1ஆம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவுமே நல்லா இருக்குன்னு சொல்லலாம். தனியார் ஊழியர்களுக்குமே நல்ல நிலைமை வந்து சேரும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை சீராக செய்கிறதுனால நன்மைகளையும் நல்ல ஒரு வாய்ப்புகளையும் நீங்கள் இப்போ உருவாக்குறீங்க. மற்ற 2 நட்சத்திரக்காரங்களை விடவே உங்களுக்கு பல வாய்ப்புகள் நல்லா இருக்கு. எல்லா வாய்ப்புகளுமே நல்ல ஒரு உயர்வை தருது. இந்த மாதம் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு நன்மை அதிகரிக்கவும் தீமைகள் உங்களை விட்டு விலகவும் பரிகாரமாக இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. பிரதோஷ காலத்தில் சிவபெருமானையும் நந்தீஸ்வரரையும் வணங்குங்க. இந்த ஒரு வழிபாடு பாடுங்க. உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா பிரச்சனைக்கான தீர்வாக அமையும். எல்லா வகையிலுமே நன்மை ஏற்படவும் நல்ல ஒரு அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் வந்து சேரவும் சிவபெருமான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். சிவபெருமானின் அருளால சிம்மராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில நீங்க எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வையும் நன்மையும் பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். என்ன நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.